நமது மதுராந்தகம் நகராட்சியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு சந்திப்பதில் உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது இதய தெய்வம் அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு இன்றைக்கு ஆட்சி யாரால் தொடர்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். புரட்சி தலைவர் அவர்கள் மறைந்த பிறகு அவரது துணைவியார் திருமதி ஜானகி அம்மாள் நினைத்து கூட புரட்சி தலைவரின் ஆட்சியை தமிழகத்திலே எண்பத்தி ஏழுக்கு பிறகு தொடர முடியாமல் போனது. ஆனால் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு நமது கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் முயற்சியால் அம்மாவின் ஆட்சி அம்மா இறந்தன்றையிலிருந்தே தொடர்ந்து வருகிறது. முதலில் நம்மால் முதல்வராக்கப்பட்ட பன்னீர்செல்வம் நமது இயக்கத்திற்கும் அம்மாவின் கொள்கைகளுக்கும் எதிராக செயல்பட ஆரம்பித்ததால் அவரை பதவியிலிருந்து இறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதன் பிறகு நமது பொதுச் செயலாளரை முதல்வராக வேண்டும் என்று நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டதால் அவரை முதல்வராக்கினோம். ஆனால் நீதிமன்ற தீர்ப்பினால் துரோகிகளின் சதியால் அவரால் பதவியிலே முதல்வராக பதவியேற்க முடியாமல் போனது. அந்த காலகட்டத்திலே அம்மாவின் அமைச்சரவையிலே இருந்த பழனிசாமியை அன்றைக்கு நாம் முதல்வராக தேர்ந்தெடுத்தோம். முதல்வரான ஓரிரு நாட்களிலேயே அவரது சுயரூபம் வெளிப்பட்டது. அம்மா அவர்கள் இருந்தவரை பசுந்தோல் போர்த்திய புலிகளாக இருந்தவர்கள் எப்படி பன்னீர்செல்வம் தனக்கு பதவி வந்ததும் தனது உண்மை உருவத்தை காட்ட ஆரம்பித்தாரோ அதுபோல பழனிசாமியும் தனது சுபாவத்தை காட்ட ஆரம்பித்தார். யாரால் பதவிக்கு வந்தாரோ அவர்களையே கட்சியை விட்டு தூக்கி எறிகின்ற ஒரு தீய எண்ணத்திற்கு அவர் சென்று விட்டார். உங்களுக்கெல்லாம் நன்றாக ஞாபகம் இருக்கும், புரட்சி தலைவர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைவிற்கு பிறகு அவர் கை காட்டிய காரணத்தினால் தான் திமுகவின் தலைவர் கருணாநிதி அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக வந்தார். ஆனால் தன்னை முதல்வராக்கிய புரட்சி தலைவரை அவர் வெளியேற்றிய காரணத்தினால் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam உருவாகியது. துரோகத்தை எதிர்த்து அன்றைக்கு புரட்சி தலைவர் எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழு அன்று உருவாக்கிய இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam. ஆனால் அவர் கண்ட இயக்கத்திலேயே முப்பது ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு நம்மால் முதல்வரான பழனிசாமி தனது சுய லாபத்திற்காக நம்மை எல்லாம் நீக்குகின்ற அளவிற்கு அதே துரோகம் தொடர்ந்த காரணத்தினால் உருவான இயக்கம்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் இன்றைக்கு நம்மோடு இருந்து இந்த துரோகத்தை எதிர்த்து நீதியை கேட்டு தர்மத்திற்காக தியாகத்திற்காக போராடுகின்ற தொண்டர்கள் உள்ள இயக்கம்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. அதனால்தான் ஆர் கே நகர் தொகுதியிலே கடந்த டிசம்பர் மாதத்தில் அம்மா அவர்கள் தொகுதியிலேயே அம்மா அவர்களை இரண்டு முறை வெற்றி பெறச் செய்த அந்த தொகுதி மக்கள், முதல்வராக்கிய தொகுதி மக்கள், அம்மா அவர்கள் போட்டியிட்ட இரட்டை இலை சின்னத்தை புரட்சி தலைவர் காலத்திலிருந்து ஆதரவாக இருக்கின்ற அந்த தொகுதி மக்கள் புரட்சி தலைவர் கண்டெடுத்த வெற்றி சின்னமாகிய இரட்டை இலை சின்னத்தையே தோற்கடித்தார்கள் என்றால் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். காரணம், அது புரட்சி தலைவர் அவர்களிடம் அம்மா அவர்களிடத்திலும் இருந்தவரைதான் அது வெற்றி சின்னம். ஆனால் இன்றைக்கு அது துரோகியின் கையிலே இருக்கிறது. அதனால் அது வெற்றி சின்னம் அல்ல என்பதை Tamilnadu மாத்திரமல்ல உலகம் முழுவதும் உள்ள தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகின்ற விதமாக ஆர் கே நகர் தொகுதியிலே ஒரு சுயேட்சை வேட்பாளராக, அதுவும் தமிழ்நாட்டிலே இடைத்தேர்தலிலே ஒரு சுயேட்சை வேட்பாளர் இதுவரை வென்றதில்லை என்கின்ற நிலையெல்லாம் மாற்றி சரித்திர சாதனையாக அங்கே என்னை ஆர் கே நகர் தொகுதி மக்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாகி என்னை வெற்றி பெறச் செய்தார்கள். ஒவ்வொரு தேர்தலிலும், அது பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியைச் சேர்ந்த வேட்பாளரும் என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள், தொகுதியின் தேவைகளை நிறைவேற்றி தருகிறேன் என்றுதான் சொல்லி வாக்கு கேட்பார். ஆனால் ஆர் கே நகர் தொகுதியிலே அந்த இடைத்தேர்தலிலே நான் போட்டியிட்ட பொழுது, குக்கர் சின்னத்திலே போட்டியிட்ட பொழுது நான் மக்களை சந்தித்து கேட்டது, இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பது அம்மாவின் ஆட்சி அல்ல, அம்மாவின் பெயரை சொல்லி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தால்தான் நமது ஆர் கே நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக அம்மா அவர்கள் என்னென்ன திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தருகிறேன் என்று சொன்னாரோ அதுபோல தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக என்னென்ன திட்டங்களை எல்லாம் அவர் நிறைவேற்றி தருவதாக அறிவித்திருந்தாரோ அதையெல்லாம் நாம் செய்து முடிப்பதற்கு இந்த ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும். இந்த ஆட்சி முடிவுக்கு வந்தால்தான் நாம் உண்மையான அம்மாவின் ஆட்சியை கொண்டு வர முடியும். எனவே இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்றுதான் நான் இங்கு வாக்கு கேட்டேன். ஆர் கே நகர் தொகுதி மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடுத்த அத்தியாயத்தை எழுதப் போகிறீர்கள் என்று சொல்லி நீங்கள் தான் எழுத வேண்டும். ஏனென்றால் ஏழரை கோடி தமிழ்நாட்டு மக்களை எண்ணம் இந்த ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும். அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் எல்லாம் இன்றைக்கு நம்ம பக்கம் இருக்கிறார்கள். அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் வழிநடத்தப்படுகின்ற இந்த இயக்கம்தான் வெற்றி பெற வேண்டும், அதன் வேட்பாளர் தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் வாக்கு வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெற செய்தார்கள். அந்த தேர்தலிலே என்னை போட்டியிட்ட எதிர்த்து போட்டியிட்ட ஐம்பத்தி எட்டு வேட்பாளர்களையும் தாண்டி அதிகமாக பத்தாயிரம் வாக்குகள் எனக்கு அளித்தார்கள் அந்த தொகுதி மக்கள்.
எழுபது ஆண்டு பழமையான கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற Kazhagam ஒன்பது கட்சிகள் கூட்டணியோடு அங்கே போட்டியிட்டது. ஆனால் அவர்களின் டெபாசிட்டை அந்த தொகுதி மக்கள் இழக்க செய்தார்கள். அதுபோல அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam தப்பி தவறி டெபாசிட்டை பெற்றுவிட்டது என்பதுதான் உண்மை. காரணம், அந்த அமைச்சர்கள், முதல்வர், துணை முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் முப்பத்தி மூன்று பேரும் வீடு வீடாக சென்று அங்கே உள்ள வாக்காளர்களை அவர்கள் பேரம் பேசி ஆறாயிரம் ரூபாய் வாக்குக்கு என்று கொடுத்து வாங்கிவிடலாம் என்று அவர்கள் திட்டம் போட்டார்கள். ஆனால் மக்கள் அவர்களை தூக்கி எறிந்துவிட்டு உண்மையான அம்மாவின் தொண்டர்களுக்குத்தான் நாங்கள் வாக்களிப்போம், அம்மாவின் ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே வர வேண்டும் என்றால் அதற்கு குக்கர் சின்னத்தில் தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று அங்கே வாக்களித்தார்கள். ஒரு புதிய சின்னம், அதுவும் அந்த தேர்தல் நேரத்திலே எனக்கு கிடைத்த அந்த சுயேட்சை சின்னத்திலே மக்கள் என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே, அதுவும் அம்மா அவர்கள் தொகுதியிலே இரட்டை இலை சின்னத்தை தோற்கடித்து உதயசூரியனை டெபாசிட் காலி செய்து என்னை வெற்றி பெற செய்தார்கள் என்றால் அது தமிழ்நாட்டு மக்கள் இங்கே ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறார்கள். என்றைக்கும் அவர்கள் அநீதிக்கும் துரோகத்திற்கும் துணை போக மாட்டார்கள் என்பதை எடுத்துக்காட்டாகத்தான். அதுபோல இந்த ஆட்சி என்பது அம்மாவின் பாதையிலிருந்து விலகி எங்கோ சென்று விட்டார்கள். அம்மா அவர்கள் இருந்தவரை தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி தந்தார்கள். விவசாயிகள், இளைஞர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மீனவர்கள், வியாபாரிகள் என பலதரப்பு மக்களும் இங்கே நிம்மதியாக வாழ பல்வேறு திட்டங்களை தீட்டி தந்தார்கள். அன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அம்மா அவர்கள் இருந்தவரை கிராமப்புற ஏழை எளிய மாணவ மாணவிகளின் கனவாக இருந்த மருத்துவக் கல்லூரியில் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்காக அவர்களுக்கு நீட் தேர்வே மத்திய அரசாங்கம் இங்கு கொண்டு வந்த பொழுது அதை தமிழகத்தில் அம்மா அவர்கள் அனுமதிக்கவில்லை. அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தவரை நீட் தேர்வு தமிழகத்தில் இல்லாமல் பார்த்து கொண்டார்கள். அதுபோல தமிழ்நாட்டு விவசாயிகளை பாதிக்கின்ற எந்த ஒரு திட்டத்தையும் அம்மா அவர்கள் அனுமதிக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நீட் தேர்வு அனுமதிக்கப்பட்டு கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் எத்தனை மார்க்குகள் எடுத்தாலும், ஏன் நமது அரியலூர் அருகே நமது அருமை சகோதரி அனிதா அவர்கள் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் எடுத்தும் அவரால் மருத்துவக் கல்லூரியிலே பயில முடியாமல் மனமுடைந்து அவர் தன்னையே மாய்த்து கொண்டது உங்களுக்கு தெரியும். இதுபோல தமிழ்நாட்டு மக்களை புறந்தள்ளுகின்ற விதமாக தமிழ்நாட்டின் முக்கிய தொழிலாகிய விவசாயத்தை குறிவைத்து இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்படுகிறது.
அங்கே என்எல்சியின் மூலம் நிலத்தை கையகப்படுத்துகிறார்கள். தஞ்சை மாவட்டத்திலே டெல்டா பகுதியிலே மீத்தேன் எடுக்கிறேன், ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறோம், அதுபோல ஓஎன்ஜிசி திட்டங்கள் என்று சொல்லி பல்வேறு நிறுவனங்களை பல்நாட்டு நிறுவனங்களுக்கு அங்கே அவர்கள் தொழில் தொடங்க வாய்ப்பளிப்பதன் மூலம் அங்கே விவசாயிகள் பாதிக்கப்பட்டு தஞ்சை மாவட்டம் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களை காவிரி ஆற்று படுகையை பாதுகாக்கப்பட்ட விவசாய மண்டலமாக அறிவிக்க வேண்டும். அங்கே விவசாயம் சார்ந்த தொழில்களும் விவசாயம் தான் அனுமதிக்கப்பட வேண்டும். பூமிக்கு கீழே வைரமே கிடைத்தாலும் எங்களுக்கு வேண்டாம் என்று அந்த பகுதி மக்கள் போராடுகிறார்கள். அதுபோல என்எல்சி நிறுவனம் பன்னெண்டாயிரம் ஏக்கருக்கு மேல் முப்போகம் விளைகின்ற நிலத்தை இன்றைக்கு கையகப்படுத்துகின்ற காரணத்தினால் அங்கே புவனகிரி தொகுதி மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் ஆலை வேண்டாம் என்று அந்த மக்கள் அங்கே போராடிய காரணத்தினால் பதிமூணு பேர் அநியாயமாக சுடப்பட்டார்கள். இதுபோல ஹைட்ரோ கார்பன் திட்டம், தேனி மாவட்டத்திலே நீட்டினோர் திட்டம், அதுபோல மீத்தேன் திட்டம் என்று திட்டங்களை எல்லாம் மத்திய அரசு தமிழ்நாட்டு விவசாயத்தை அளிக்கின்ற விதமாக இங்கே புகுத்துகிறார்கள். அதையெல்லாம் எதிர்த்து போராடி தமிழக மக்கள் விவசாயத்தை நிம்மதியாக செய்யவும், அவர்கள் விளைவிக்கின்ற விவசாயத்தின் மூலம் உருவாக்குகின்ற பொருள்களுக்கு விளை பொருள்களுக்கு நல்ல விலை கிடைக்கவும், அவர்கள் விரும்புகின்ற விதமாக அவர்களின் பயிர்க்கடன்களை நீ தள்ளுபடி செய்யவும், மீண்டும் தமிழகத்திலே மக்களாட்சி மலரவும், அம்மா அவர்களின் வழியிலே உழைக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நீங்கள் ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும். குறிப்பாக பாராளுமன்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி பதினாலிலே எப்படி அம்மா அவர்களுக்கு நீங்கள் முப்பத்தி ஏழு தொகுதியிலே வாய்ப்பளித்தீர்களோ அதுபோல எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது காஞ்சிபுரம் தொகுதியிலே போட்டியிடுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதன் மூலம் நீங்கள் எங்களுக்கு ஆதரவை தெரிவிப்பதன் மூலம் Tamilnadu என்றைக்கும் தலைநிமிர்ந்த தமிழகமாக உருவாக்க நீங்கள் உதவி செய்திட வேண்டும். இன்றைக்கு இந்தியாவின் பிரதமரை வருகின்ற தேர்தலிலே தீர்மானிக்கின்ற சக்தியாக நீங்கள் தான் இருக்க போகிறீர்கள். தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்க போகிறார்கள். அப்பொழுது நமது நாட்டின் தேவைக்கு, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக நாம் தேவையான திட்டங்களை கொடுப்பவரைத்தான் பிரதமராக தேர்வு செய்ய முடியும். யாருக்கும் எதற்கும் சமரசம் செய்து கொள்ளாத அம்மா அவர்கள் வழியிலே வந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும். அதுபோல இந்த பாராளுமன்ற தேர்தலோடு நடக்க இருக்கின்ற இருபது தொகுதியின் இடைத்தேர்தலில் நீங்கள் எங்களை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்த ஆட்சி முடிவுக்கு வரும் என்பதையும் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, என்னங்க நிச்சயம் நிச்சயம் கட்டி தருவாங்க.
கடந்த நாற்பது ஆண்டுகளாக மதுராந்தகம் ஏரி தூர்வாராமல் இருந்து வருகிறது. விவசாயத்திற்கு கிடைக்க வேண்டிய நீர் கிடைக்காமலும் இருந்து வருகிறது. இதனால் சுற்றுப்புறத்தில் உள்ள கிராம மக்களுக்கு குடிநீர் கட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. மதுராந்தகம் நகராட்சி முழுவதும் கழிவு நீர் கால்வாய்கள் சுத்தம் செய்யாமல் இருப்பதால் நீர் வடியாமலும் நீர்த்தேக்கம் நீர் தேங்கி கிடக்கிறது. இதனால் கொசு உற்பத்தியாகி டெங்கு, மலேரியா போன்ற நோய்களுக்கு மக்கள் அவதிக்குள்ளாகின்றனர். மதுராந்தகம் அரசு பொது மருத்துவமனையில் போதிய மருத்துவர்களும் மருத்துவ உபகரணங்களும் இல்லாமல் அவசரகால சிகிச்சைக்கு சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செங்கல்பட்டிற்கு செல்ல வேண்டிய நிலைமை உள்ளது. மதுராந்தகம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மதுராந்தகம் நகராட்சிக்கு உட்பட்ட மேச்சேரி கிராமம், மோச்சேரி கிராமம் மற்றும் ஐயனார் கோயில் கிராமத்திற்கு செல்ல முறையாக எவ்வித வழித்தடமும் சுரங்கப்பாதையோ இல்லை. இதனால் பொதுமக்கள் தேசிய நெடுஞ்சாலையை கடக்கும் போது அதிக விபத்துக்களும் உயிரிழப்புகளும் ஏற்படுகிறது. மதுராந்தகத்தில் அமைந்துள்ள அரசு அலுவலகங்களுக்கு செல்வதற்கு பொதுமக்களுக்கு முறையான போக்குவரத்து வசதி ஏதும் இதுநாள் வரை செய்து தரப்படவில்லை. மதுராந்தகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகளில் பல ஆண்டுகளாக குடியிருந்து வரும் மக்களுக்கு இதுநாள் வரை பட்டா வழங்கப்படாமல் உள்ளது. நமது மதுராந்தகம் தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் அமைந்துள்ள போக்குவரத்து பாலங்களில் மின் விளக்குகள் சரிவர பராமரிக்கப்படாமலும் இரவு நேரங்களில் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமப்படுகின்றனர். விபத்துகள் ஏற்படுகிறது. இதனால் அதிக உயிரிழப்பு ஏற்படுகிறது. மகரா மதுராந்தகம் நகராட்சி பகுதியில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் கழிவுநீர் கால்வாய் உடைந்து அது குறித்து சரியான நடவடிக்கை எடுக்காததால் பொதுமக்கள் பாதிப்பிற்கு ஆளாகின்றன. இவற்றையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை உங்கள் ஆதரவோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை அமைத்து உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட போகின்ற நமது சட்டமன்ற உறுப்பினர் மூலம் நமது பகுதியின் அனைத்து தேவைகளையும் நாங்கள் நிச்சயம் நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கோரிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த கழக நிர்வாகிகள் அனைவருக்கும், அதுபோல இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.